நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேன் என் பேர் ஜெயஸ்தாஸ் கோயம்புத்தூரில் சுந்தராபுரத்தில் எங்கள் சின்னமா பையன் வந்து சைமன் பால்ராஜ்னு இருக்கிறார் அவங்க மனைவி பெல்சி பையன் பேர் கெண்டி கிறிஸ்டோபர் மருமக பேர் வந்து கிளாடின்ஸ் அந்த கிளாடின்ஸ் வந்து என்கிட்ட வந்து சொன்னாங்க மாமா என் தங்கச்சி வந்து சிபிஎஸ்சி ஸ்கூலில் படிக்கிறாங்க பத்தாம் படிக்கிறாங்க நல்ல மார்க் வாங்கணும் வேண்டிக்கிங்க மாமா அப்படின்னு என்ன சொன்னாங்க நான் சத்தியாப்பட்ட பேருமே பூசி இங்கே கொடுத்துட்டு இருந்தேன் போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை பிள்ளை ஃபோன் பண்ணி மாமா என் த தங்கச்சி வந்து சிபிஎஸ்சி ஸ்கூலில் படித்ததில்ல அதாவது கருமுத்தம்பட்டில் கோவை பப்ளிக் ஸ்கூல் அந்த ஸ்கூலில் படித்தாங்க டென்த்தில் வந்து ஸ்கூல்லே ஃபஸ்ட்டு மார்க்கு ஐநூறுக்கு நானூற்றி எண்பத்தோரு மார்க் வாங்கியிருக்காங்க ஸ்கூலில் ஃபஸ்ட்டு அப்போ பாப்பா சொன்னாங்க மாமா ரொம்ப சந்தோஷம் மாமா நீங்களாம் ஜோப் பண்ணீங்க அப்படின்னு நான் சந்தியாப்படியே வேண்டியிருந்தப்பா இன்னும் ப்ளஸ் டூவில் பிள்ளை நல்லா மார்க் வாங்கணும் ப்ளஸ் ஒன்றில் வந்து டிஸ்ட்ரிக் லெவலில் ஃபஸ்ட்டு மார்க் வாங்கணும் ப்ளஸ் டூவில் வந்து ஸ்டேட் லெவலில் ஃபஸ்ட்டு மார்க் வாங்கணும் வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசில் வச்சுக்கிட்டேன் சந்தியாப்பிட்ட வேண்டிட்டேன் ஆனால் சந்தியாப்பர் வந்து பிள்ளைக்கு நல்ல மார்க் பண்ணி கொடுத்ததுக்காக ஆண்டோட்ட பறந்து பேசுனதுக்காக மாதாட்டை பறந்து பேசுனதுக்காக தூயாட்ட பறந்து பேசுறதுக்காக ஆண்டவருக்கு நன்றி மாதாவுக்கு நன்றி தூயாவை நன்றி சந்தியாப்பருக்கு கோடான கூடி நன்றி மரிய வாழ்க இயேசுக்க புகழ் நன்றி ஆண்டவரே நான் என் பேர் செலி அதை ஏழு மறக்க மாறேன் எனக்கு ஸ்டோன் பிரச்சனை ரொம்ப தொந்தரவாக இருந்துச்சு அந்த சந்தியாப்பரோடய யாரும் வந்து சாப்பிட்டு எனக்கு சரியாச்சு சாத்தி சொல்லுறேன்னு வேண்டியிருந்தேன் எனக்கு நல்லா நல்லாயிருச்சு சந்தியாப்பார் கோடான கோடி நன்றி எங்கள் தம்பி பையனுக்கு டென்த்தில் படிக்காமல் கொஞ்சம் இருந்தேன் சந்தியாப்பரை எப்படியாவது ரீதியாக அவளுக்கு பெயிலாக மார்க் நல்லா ஆகணும் அவங்களையும் கூட்டிகிட்டு வந்து வாங்க போகலான்னு சொல்லி வந்தாங்க அவ நல்ல மார்க் எடுத்தேன் சந்தியாப்பருக்கு கோடாத கோடி நன்றி நான் குளத்தராம்பட்டிலேருந்து வரேன் ஏசுக்கே நன்றி சந்தியாபுருக்கே நன்றி என் மகனுக்கு மூணு வருஷம் நெஞ்சு வழியாகவே இருந்துச்சு நாங்களும் ஆஸ்பத்திரியில் பார்த்தோம் சரியாகவே ஆகலை அப்புறம் இங்கே அஞ்சு வாரமாக நான் வந்தேன் ஃபஸ்ட்டு வாரமே வேண்டிக்கிட்டேன் என் மயனுக்கு நெஞ்சு வழி இல்லாமல் இருந்தால் நான் வந்து சாட்சி சொல்கிறேன் சந்தியாபுரேன்னு வேண்டிக்கிட்டேன் இப்போ நல்லா இருக்குது என் மயனுக்கு இந்த சந்தியாபுரக்கே நன்றி பேசுக்கு புகழ் என் பேர் அனிதா நான் திண்டுக்கல்லேருந்து வரேன் இது ரெண்டாவது வாரம் முதல் வாரம் வந்து வேண்டிக்கிட்டேன் சந்தியாபுர்ட்ட என் பிள்ளைக்கு வந்து ஆறு மாதமாக வந்து உடம்புல அலர்ஜி மாதிரி இருக்குது பாப்பாவுக்கு ஆறு ஆக போகுது ஒன்று வயசு முடியலை ரெண்டு மாதமாக இங்கே திண்டுக்கல்லில் பார்த்தேன் ஒன்றும் சரியாகலை அப்புறம் மதுரையில் நல்ல டாக்டர் இருக்காங்க பார்க்கலான்னு சொன்னாங்க நாலு மாதமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன் ஒவ்வொரு மாதமும் போனோம்னால் ஐயாயிரம் ஆறாயிரம் இப்படி தான் செலவாகும் ஒவ்வொரு மாதத்துக்கு மாத்திரை கொடுப்பாங்க ஏதோ ஒரு நாள் வந்துக்கிட்டு தான் இருக்கும் அலர்ஜி போன வாரம் புதன்கிழமை கூட இருந்துச்சு வியாழக்கிழமை முதல் வாரமாக வந்தேன் நல்லா வேண்டிக்கிட்டேன் விண்ணப்பமும் எழுதி வச்சுட்டு போனேன் அடுத்த வாரம் வந்து இந்த இடத்துல வந்து நான் சாட்சியாக நிற்கணும் என் பிள்ளைக்கு மாத்திரை கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சி வேண்டிட்டு போனேன் ஆனாலும் நான் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் இந்த வெள்ளிக்கிழமை வந்து திரும்ப பாப்பாவுக்கு கன்னத்துல எல்லாம் வந்துருச்சு அப்பையும் நான் எழுதுட்டு சந்தியாவட்ட அந்த படத்தை வச்சு நான் வேண்டிக்கிட்டேன் என் பிள்ளைக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல நான் மாத்திரை கொடுக்க மாட்டேன் அடுத்த வாரம் நான் போய் சாட்சி சொல்லணும்னு சொன்னேன் அந்த தீர்த்தத்தை தான் நான் கொடுத்தேன் இப்போ வரைக்கும் பாப்பா நைட்டும் பகலும் தீர்த்தம் தான் குடிக்கிறா இருச்சு இப்போ வரைக்கும் ஒரு அலர்ஜி கூட இல்லை இன்னமும் நான் நிறைவேறாதுன்னு நடக்கிற ஒரு சில விஷயங்களுக்கு வந்து நான் சந்தியாபுரத்தை விண்ணத்து பதை வச்சுட்டு போகிறேன் இன்னமும் நான் சாட்சியாக வந்து நான் நிற்பேன் சந்தியாவத்துக்கு நன்றி மரியே வாழ்க மரியே வாழ்க சந்தியாப்பரே வாழ்க என் மகன் டென்த்து பறித்த நல்லா மார்க் வாங்கணும்னு வேண்டியதில் வச்சுருந்தேன் என் மகன் நானூற்றி ஐம்பத்தாறு மார்க் சந்தியாபுரம் வாங்கி கொடுத்துட்டாரு சந்தியாபுரம் கோடான கோடி நன்றி அடைக்கல மாதா தாய்க்கு கோடான கோடி நன்றி இயேசுக்கே புகழ் ம கே புகழ் மரியே வாழ்க நான் வந்து புதுக்கோட்டை மாவட்டம் பாலக்குறிச்சி பங்கு லெஞ்சமேட்லேருந்து வந்திருக்கேன் நான் வந்து இப்போ இது நாலாவது வாரமாக வர்றேன் ஃபஸ்ட்டு வாரம் வந்த பிறகு நான் தீர்த்தத்தையும் அச்சுட்டு எண்ணெய் வாங்கிட்டு போனேன் அங்கே விவசாயம் தான் நான் பார்க்குறேன் அந்த விவசாயத்தில் வந்து இந்த கத்திரி வச்சு பூரா பூச்சியாக வந்து பகுதி பூச்சியாக போயிடுச்சு இங்கே வந்து வேண்டிக்கிட்டு இந்த தீர்த்தத்தையும் அந்த அச்சுட்டு எண்ணெயை கலந்து கேந்து வாங்கிட்டு போய் காடு பூரம் தெளித்தேன் இப்போ சனிக்கிழமை காய் கொடுங்கன்னா ஒரு காய் கூட பூச்சியே கிடையாது ஒரு காய் கூட பூச்சியே கிடையாது சந்தியாபுர் அவருக்கு காட்சி கொடுத்துருக்காரு எனக்கு சந்தியாபருக்கு கோடான கொடி நன்றி அதே போல் ரெண்டாவது ஆச்சா சொல்கிறேன் என் மனைவிக்கு வந்து இந்த ஊசி போடுற இடத்துல வந்து ரொம்ப புண்ணு மாதிரி வலிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சு அதுக்கு சுகர் இருக்குது அதனால் வந்து இந்த சுகர் எப்படியாவது குணமாயிருன்னு சொல்லி வேண்டிக்கிட்டு வலி ஓவராக இருக்குது ஆப்ரேஷன் பண்ண போகிறாங்க அப்படின்னு அது பயந்துக்கிட்டே இருந்தது நான் வந்து அந்த அச்சிட்டு என்னை எடுத்து தடை விட்டேன் நான் தடை விட்ட பிறகு மூணே நாளில் அந்த வந்து அந்த வலியே இல்லை சுத்தமாக சுகமாகிடுச்சு அந்த இயேசுக்கே புகழ் மரிய வாழ்க சந்தியாபுருக்கு காட்சி அளித்ததுக்கு கோடான கொடி நன்றி என் பேர் சகாயமாரி என் மகன் டென்த்தில் பாஸ் ஆவாங்கிற நம்பிக்கையே இல்லை எல்லாரும் சொன்னாங்க கேண்டிக்க நல்லபடியாக நடக்கும்னு ஜஸ்ட்டு பாஸ் தான் ஆனால் பாஸ் ஆகிட்டான் அதுவே எனக்கு ரொம்ப பெருமை ஏன்னா நாலு சப்ஜெக்ட் கூட கடைசி வரைக்கும் அவன் பா வெயிலு தான் ஆகிட்டே இருந்தான் மனசு நிம்மதியே இல்லை பரிசு அவையலுதானோ இல்லையோ எனக்கு நைட்டு போன தூக்கம் கூட இல்லை இங்கே நல்லபடியாக இப்போ ஓரளவுக்கு பாஸ் ஆகிட்டாங்கிற சந்தோஷமே எனக்கு பெரியது நான் வேண்டின்னு நான் சாட்சி சொல்கிறேன்னு எனக்கு அதுவே பெரிய சந்தோஷமாக இருக்குது சந்தியா பேருக்கு மீன் காரம்பூட்டிலேருந்து வந்திருக்கிறேன் இந்த மாட்டுக்கு சுகம் இல்லாமல் ஒரு நான் பொழுதுக்கு இருந்து ரெண்டு நாளாக ஊசி போட்டேன் ஒன்றும் தேவையாவள கடைசியில் சந்தியாபுர தீர்த்தத்தவையே ஊற்றினேன் ஊற்றி அப்போவும் சரியாவில் உயிர் ஓர நிலமை இறந்தது குடிய காலம் நாலு மணிக்கு சந்தியாபுரம் நீ நல்லபடியாக ஆக்கி விடு இல்லாட்டினா அப்படியே போட்டு போய் படுத்தேன் ஒரு ஒளி மாதிரி வந்து தீ மாதிரி வந்து படுத்தது அந்த மாட்டு மேலே ஏறினதுமே கடைசியில் கோழி நாலு மணி மணி நாலு மணிக்கு வந்து நாலு மணிக்கு விற்பாடு பார்த்தா ஆறு மணிக்கு நல்லா எந்திரிச்சு உசுறுவான மாடு வந்து நல்லா தெளிஞ்சு எழுந்திரிச்சு கோடான ஓடி இந்த சந்தியாபுருக்கு நல்லா மறையாடுந்துச்சு நான் நான் அந்த ஊர் தான் நான் வண்டிக்கார அந்தோனே என் மக பிரிஸ்தத்துக்கு வந்துருந்துச்சு இங்கே வந்தவங்க இதில் தவசு காலம் தொடங்கினப்போ முதல் வாரத்தில் பூசஞ்சிட்டு போய்ட்டு வந்தேன் வந்து அஞ்சு மணிக்கு போயிட்டு வந்ததே ஆறு மணிக்கு எப்பா நீராக போகுதுப்பா அப்படின்னு சொல்லிச்சு அப்புறம் உடனே ஆஸ்பத்திரிக்கு கூட்டி போனோம் கூட்டி பண்ணி ஏற்கனவே தெரிஞ்சுருந்ததே ரெண்டு ரெட்டை குழந்தைன்னு ஏற்கனவே தெரிஞ்சேன் மறுபடியும் நாங்கள் போவோம் உடனே ஆஸ்பத்திரிக்கு கூட்டி போனோம் கூட்டி போனதே உடனே அஞ்சு மணிக்கெல்லாம் பண்ணிக்கணும் குறைஞ்சிருச்சு நாங்கள் உடனே ஆஸ்பத்திரிக்கு கூட்டி போய் ரொம்ப தொந்தரவாக இருக்குன்னு சொல்லி வந்து கூட்டி போயிட்டான் கூட்டி போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தான் சேர்த்துட்டு மைக்கால் ஆளு ரெண்டு தீயக்கிழமை ஆகிப்போச்சு தீயக்கிழமை ஆகாமல் நாங்கள் உடனே வேறு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லி உடனே இதாக பண்ணான் அப்புறம் எல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படிங்காம உடனே தஞ்சாபுரி தீர்த்தத்தை கொண்டு சிலுவை போட்டு விட்டு நெத்தியில் வச்சு விட்டு சாமியை கும்பிட்டு நீ இதாப்பாக பார்த்துக்கணும் அப்படின்னு கொண்டு போய் தடைய விட்டான் ஒரு ஒன்றரை மணி நேரம் கூட இருக்காது உடனே தானாக ரெட்ட ரெண்டு குழந்தை பிறந்துருச்சு ரெண்டும் பையன் ரெண்டும் பையன் பிறகுமே அப்புறம் உடனே ம மறுபடியும் ரெண்டு குழந்தையும் பிறந்துருச்சு அப்புறம் மறுபடியும் இதாகிடுச்சு செஞ்சாபூருக்கு கோடான கோடி நன்றி அப்புறம் லதாப்பு என் பேர் லதா என் முளைக்கு ரெண்டு காலும் ரொம்ப வீங்கி போயிடும் வலியும் ஆள் இருந்துச்சு ஒரு வாரமாக அதனால நான் போன வாரம் வந்து கண்ணீர் விட்டு அழுத என் பிள்ளைக்கு நல்லா இருந்தும் சந்தியார்க்க அந்த புதுமையை கொண்டு போய் நான் தேய்ச்ச உடனே சரியாச்சு நான் சாட்சியாக வந்து சொல்கிறேன்னு சொல்லி என் பிள்ளைய நான் கூட்டிகிட்டு வந்திருக்கிற சந்தியா பேர் கோடான கோடி நன்றி நன்றிக்கப்புகள் நிறைய பாருங்க நம்ம மாங்கரா மாவட்டிலேருந்து வர்றோம் என் பேருந்து சாந்தி என் குழந்தைக்கு இந்த வார வாக்களம் வந்து ஆயில் ஆகிட்டால் வீட்டில் இருந்த ஸ்நாக்ஸ் வந்து சாப்பிட்ருச்சு வயிறு வண்டி வாமிட்டு எல்லாமே சேர்ந்து ரொம்ப டயர்டாக இருக்கிச்சு குழந்தைய அப்புறம் மதியத்துலேருந்து நைட்டு வரைக்கும் வாமிட் எடுத்துக்கிட்டே இருந்துச்சு அது வரைக்கும் நாங்கள் ப்ரேர் பண்ணவே இல்லை சரி நைட் ஆயிடுச்சு ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம் அப்புறம் நான் வண்டி போட்டு சந்தியா அப்புறம் எண்ணிய வயிற்றில் வந்து தடவிட்டு ப்ரே பண்ணிவிட்டு படுக்க வச்சு உடனே அது சரியாகி காலையில் எப்பயும் போல் நல்லா ஆயிடுச்சு சந்தியாபுர ஐயாவுக்கு நன்றி இயேசுக்கே புகழ் நிறைய நான் இந்த ஊரை தான் மறவிட்டேன் என் பேர் சகாயராணி ராணி ஒரு ஒரு வருஷமாக நல்ல புதுமைகள்லாம் செஞ்சார் நான் சாட்சி எங்கள் வீட்டில் இருக்கிற கஷ்டமெல்லாம் தீரட்டும் எல்லாத்தையும் பிள்ளைகளாம் நல்லபடியாக வச்சுருக்கணும்னு சொல்லி நான் அப்போ தான் ஜாச்சி சொல்ல வந்து சொல்லியிருந்தேன் அவர் என்ன சே என்ன சேர்த்தார் நீ இப்படியே இருக்கிறேன்னு நினச்சாரா என்னமோ தெரியல எனக்கு கைவெளியை கொடுத்துட்டார் ஒரு வருஷமாச்சு நான் ஆஸ்பத்திரிலாம் போய் பார்த்தேன் கைவேலி நிற்கல சரி உனக்கு வந்து நான் சாட்சி சொல்லியிருந்தேன் அப்படின்னு போன வாரம் வந்து வேண்டிகிட்டு போனேன் இங்கே வேண்டிட்டு போய் சாப்பாடு வாங்கி சாப்பிட்றப்ப எனக்கு கைவேலி இல்லை இப்போ நல்லா தேவையாகிடுச்சு இப்போ அவருக்கு கோடான கோடி நன்றி புகழ் மரியவழகர் நான் அம்மாப்பட்டிலருந்து வர்றேன் என் பேர் இருதய ரகுவரன் முதுகு பின்னாடி ரைட் சைடில் ஒரு கத்தி மாதிரி இருந்துச்சு பண்ணி தான் ஆகணும் அப்படின்ட்டாங்க நானும் கொஞ்ச நாள் பார்த்துட்டே அதை அசால்ட்டாக விட்டுட்டேன் போன வாரம் வந்து இப்படி சரியாகிடுச்சுன்னா நான் சாட்சி சொல்கிறேன் அப்படின்னேன் என்னைய வாங்கிட்டு போய் ரெண்டு வாரம் ரெண்டு நாள் தடவி விட்டோம் மூணாவது நாள்லேருந்து இப்போ எந்த பிரச்சனையுமே இல்லை அது இருந்த இடமே தெரியாமல் போயிடுச்சு ஏன் புகழ் சந்தியாவு பிறக்கே புகழ் சிறுக்கே புகழ் மரியே வாழ்க என் குழந்த என் பொண்ணுக்கு குழந்த பறந்து இறந்து போச்சு நாலு மூணு வருஷமா குழந்தை இல்லை இங்கே போயிட்டு வந்தவங்க சந்தியாப்பர் கோயிலுக்கு இங்கே போயிட்டு வந்தவங்க என்னையக்கா நீங்கள் அந்த கோயிலுக்கு போங்க அக்கா கடவுள் உங்களை ஆசிர்வதிப்பார் நான் இதோட அஞ்சு வாரம் வரேன் என் குழந்தை இப்போ மாசமாக இருக்கா இந்த சந்தியாப்பருக்கே புகழ் சுமிக்க பன்னெண்டு வாரம் வந்திருக்கேன் என் கண்ணு பாலாடை போல இருந்துச்சு இந்த சந்தியாபுரம் நினச்ச அரம ஒட்டி என் பேர நல்லா படிக்கணும்னு வேண்டி இருக்கிறேன் கொஞ்சம் ஏழாவது ஒன்றாவது போகுது அதுக்கு நல்ல புத்தியை கொடுத்து மருமக அவனுக்கு நல்ல சோட்டை கொடுக்கணும் சந்தியாபுரக்கே நன்றி இயேசுக்கே போகிறேன் வந்தோம் எங்கள் புனித சந்தியாத சந்தியாத